அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. மகனே, ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்தது, சிலது 100ஆகவும் சிலது 60ஆகவும் சிலது 30ஆகவும் பலன் தந்தது. ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களுக்கு ஒரு ஓமையை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே விதைக்கிற ஒருவனை குறித்து அவர் சொன்னார். இந்த ஓமையில் விதைக்கிறவன் சுயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாயிருக்கிறார். அந்த விதை சுவிசேஷ வசனம், அர்த்தம் தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. பூமியானது மனுஷனுடைய இருதயத்தை காண்பிக்கிறதாயிருக்கிறது. அதிலே விதைக்கிறவர் விதையை விதைத்திருக்கிறார். இந்த ஓமையில் பூமியின் பல தன்மைகளை நாம் பார்க்க முடிகிறது. இந்த வசனத்தில் நாலாவது பூமியின் தன்மையை நாம் பார்க்கிறோம். நல்ல நிலம். நல்ல நிலம் அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுடைய இருதயத்தை காண்பிக்கிறது. சகல பிரச்சனைகளின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் காணப்படுகிற அநேக கவலைகள் இருந்தாலும் சுவிசேஷ வசனத்தை ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு தம்மை சமர்ப்பணம் செய்து வாழ்கிறவன். அவன் சத்தியத்தை பற்றி உணர்வுள்ளவனாக இருக்கிறவன். இன்னும் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள தன் இருதயத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறவன். அவன்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பலியை, உயிர்த்தெழுதலை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, இன்னும் நீதியை பெற்றுக்கொள்கிறான். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாய் இருக்கிறது.